திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம் திருவெண்காடு. பாடல் ஒன்பது. கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தானென இவர்கள் ஒல்லாண்மை கோளர் கோடி உயர்ந்தாழ்த்தும் உணர்வறியான் வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. பாடலின் பொருள்: தேன் நிறைந்த செந்தாமரை மலரின் மேல் உறையும் பிரம்மனும் பாற்கடலில் படுத்திருப்பவனுமாகிய திருமாலும் ஆகிய இவர்கள் தங்களில் யார் உயர்ந்தவர் என்பதை அறியும் பொருட்டு அன்னமாக உயர்ந்தும் பன்றியாக தாழ்ந்தும் சென்ற போதும் முடியையும் அடியையும் உணர முடியாமல் திகைத்தனர். இவ்வாறு அறியும் பிரம்மனும் உணர்வதற்கு அரியனவாக இருந்த பெருமானை ஐராவதம் எனப்படும் வெள்ளானை தவம் செய்து வழிபட்டு உய்வினை அடைந்தது. இவ்வாறு அருள் புரியும் மேன்மை வாய்ந்த திருவெண்காட்டு பெருமான் என்று தங்களது உள்ளத்தில் கசியும் அன்பினால் பெருமானை நீராட்டி உருகி உருகாத மாந்தர்களின் ஞானத்தை நாம் என்றும் மதியோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.